Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் மூன்று நாட்களில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. தங்கமே, நம்பினால் முழுவதுமாக கேட்டுவிடு. என் அன்பு குழந்தையே, சில விஷயத்தை இழந்து அது எப்போது கிடைக்கும் என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது உன் மனமானது. அதனால் உன் மனம் முழுவதுமே அதிக காயத்தோடு இருக்கிறது. கஷ்டங்களும் வேதனைகளையும் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நேர்மையாக இருந்ததற்கு இப்பேற்பட்ட தண்டனை என் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது சாயப்பா என்று மனம் வருந்துகிறாய். தங்கமே, நான் எவருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கவில்லை, எவரையும் நான் ஏமாற்றவில்லை. புரிகிறதா தங்கமே? ஆனாலும் என் பிள்ளையான நீ இப்பேற்பட்ட வேதனையும் சோதனையும் என்னால் தாங்க முடியவில்லையே சாயப்பா என்று அழுது எனக்காக இந்த வேண்டுதலை நிறைவேற்றி தாருங்கள் சாயப்பா என்று என் பிள்ளை நீ அழுகிறாய். ஆனால் இந்த வேதனைக்கும் சோதனைக்கும் ஏற்படுத்திய நபரெல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று இன்னொரு பக்கம் என் பிள்ளைக்கு இன்னும் கவலையாக இருக்கிறது. தங்கமே, வேதனையும் சோதனையும் வாழ்க்கையில் வருகிறது என்றால் அது வெற்றிக்காக மட்டும்தான் வருது. உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் வருகிறதுனா நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். கஷ்ட காலத்தில் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்ற உன்னை அனைத்தையும் உனக்கு புரிய வைத்திருப்பேன், தெரிய வைத்திருப்பேன். சில மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கும் தெரியுமா? உன்னை சுற்றியுள்ள போலியான நபர்களை நான் உனக்கு காட்டிக் கொடுத்திருப்பேன். உன்னை ஏமாற்றியவர்களை நான் காட்டிக் கொடுத்திருப்பேன். ஒவ்வொரு தருணமும் அவர்களுடைய சுயநலத்துக்காக உன்னை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபரையும் நான் உன்னில் காட்டி செய்திருப்பேன். உண்மையா இல்லையா தங்கமே, யோசித்துப்பார். கண்டிப்பாக இது உன் வாழ்வில் நடந்திருக்கும். குறுகிய காலத்தில் உன்னை ஏமாற்றியவர்களை நான் கண்ணில் காட்டிக் கொடுத்தேன். சற்று யோசித்துப்பார். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக ஏமாற்றியவர், துரோகம் செய்தவர் எல்லாம் கண்ணில் காட்டிக் கொடுத்து அவர்களை விரட்டி அடித்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு படிகளாக முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையையும் மங்களத்தையும் இந்த சாயப்பா உண்டாக்கி தருவேன் தங்கமே. கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமல்ல, பல கஷ்டங்கள் அனுபவிக்கிறாய் அல்லவா? அந்த கஷ்டமான நேரத்தில் பல கஷ்டங்களை உன்னிடமிருந்து விரட்டுகிறேன் என்பதை நீ புரிஞ்சுக்கோ.
வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது என்று தெரிந்து கொள்ளாமல் வெற்றியும் சந்தோஷத்தையும் கொடுத்தால் எப்படி உன்னால் கையாள முடியும்? தங்கமே, ஒரு பொழுதும் கிடையாது. உனக்கு வெற்றி வருகிறது என்றால் அதை கையாளக்கூடிய முறை என்பதுதான் உன் பயிற்சியை செய்திருக்க வேண்டும். அப்படி அந்த பயிற்சி இருந்தால்தான், கற்றுக்கொண்டால்தான் ஒவ்வொரு தருணமும் அதை எப்படி முறையாக கைக்கொண்டு அதை நிரந்தரமாக உன்னுடனேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அனுபவம் உனக்கு தெரிந்துவிட்டாலே போதுமே. அது எதுவாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அந்த திறமை மட்டும் உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக கவலையின்றி ஓஹோ என்று சந்தோஷமாக வாழ்வாய். அதற்காகத்தானே இந்த சாயப்பா உன்னை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் தங்கமே, ஒவ்வொரு தருணமும் எனக்கு கஷ்டம் ஏற்பட்டு விட்டது, கவலைகள் ஏற்பட்டு விட்டது, என்னுடைய வேண்டுதல் இன்னும் காலதாமதமாக ஏற்படுகிறது, எனக்கு வாழ்க்கையில் ஒரு நாள் தான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்றால் பல நாட்கள் கஷ்டத்தையும் வேதனையும் தான் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று வருந்துகிறாய் என்னிடம் சாயப்பா என்று மனவேதனையோடு அழுகிறாய். மனவேதனை கொள்ளாதே. ஒரு கஷ்டம் நீ அனுபவிக்கிறாய் என்றால் பல சந்தோஷத்திற்கு ஆளாகப் போகிறாய். இந்த சாயப்பா உனக்கு வெற்றியும் கொடுக்கப் போகிறேன், மகிழ்ச்சியும் கொடுக்கப் போகிறேன். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று அலட்சியமாக நினைத்து கொண்டு அழுது கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் என் பிள்ளையான நீ செய்யக்கூடாது. தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நடக்கும். நடக்காதா கிடைக்காதா என்று அவநம்பிக்கை கொண்டு செய்யக்கூடாது. இது எந்த காரியம் மட்டுமல்ல, நீ எந்த காரியத்தை தொடங்கினாலும் நடக்கும் என்று நம்பி தைரியமாக செய்யணும். அப்படி தைரியமாக இருந்தால்தான் வாழ்க்கையில் நீ எதையும் சாதிக்க முடியும். என்றாலும் தைரியமாக போராடி சாதிக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை. ஆனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் வராது. வெற்றியே வந்தாலும் அதை எப்படி கையாளுன்ற முறையும் உனக்கு தெரியாது. அந்த நேரத்திலும் குழம்பிக் கொண்டுதான் இருப்பாய். நான் சொல்வது உண்மைதானே? கண்மணியே, நான் பல விஷயத்தை நினைத்து நம்பி ஏமாந்து விட்டேன் என்று புலம்புகிறாய். பல விஷயம் எனக்கு துரோகம் செய்து விட்டது சாயப்பா, நான் எனக்கு என்ன நடக்கும் நடக்காது என்று தெரியவில்லையே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கொண்டே இருக்கிறாய். புலம்பலை மட்டும்தான் விட்டுவிடுன்னு சொல்கிறேன். வேண்டாம். உனக்கு எது நல்லதோ அதை நான் செய்வேன் என்று நம்பு. எனக்கு இந்த விஷயம் பிடிக்குது சாயப்பா, எனக்கு செய்து கொடுங்கள் என்று உறுதியாக கேளு, நான் தருகிறேன். நம்பி கேளு, நான் உறுதியாக தருகிறேன்.
பல நாட்களாக என் வாழ்க்கையில் என்னதான் நடக்கப் போகிறது, எனக்கு என்னதான் கிடைக்கப் போகிறது, என் வாழ்க்கையில் ஒரு தெளிவே இல்லாமல் நான் இருக்கிறேனே சாயப்பா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறதால் தான் நான் உன்னை இப்போது சொல்ல வந்தேன். உன்னிடம் உன்னை தேடி மூன்று நாட்களில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது, நல்ல செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது என்று. இதை கேட்கும் முன்னே நான் சில உத்தரவை உனக்கு எடுக்க வேண்டும். ஏன்னா இதை அரைகுறையாக கேட்டால் நான் சொல்வது உனக்கு புரியாது, அதே போல் நடக்காது. அதே போல் கேட்கத் தொடங்கும் முன்னே என் வாழ்க்கை பற்றி முழுமையாக சொல்லுங்கள் என்று கண்களை மூடி, சாயப்பா உங்களை நம்புகிறேன், நீங்கள் சொல்வதையெல்லாம் நான் கேட்கிறேன் என்று உறுதியாக நம்பிவிட்டு கேள். சலசலப்பான இடத்தில் உட்கார்ந்து இந்த பதிவை கேட்காதே, அமைதியாக உட்கார்ந்து கேள். என்னுடைய பதிவை கேட்கும் போது நம்பி கேள், அப்பொழுதுதான் நான் சொல்வது புரியும். அதுபோல் நீ நீ கடைபிடிச்சால் நீ நினைத்த காரியத்தை, உன் வேண்டுதலை இந்த சாயப்பா நடத்தி கொடுப்பேன். நான் சொல்லக்கூடிய கட்டளையை நீ ஏற்றுத்தான் ஆகணும் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் நான் சொல்லும்படி கேட்டால்தான் அது உனக்கு புரியும். புரியாது, பயனளிக்காது. ஏன்னால் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நடக்க இருக்கிறது. அது நாளையே நடந்து விடலாம், அல்லது இந்த இரண்டு மூன்று நாட்களில் நடக்கலாம். ஆனால் நான் சொல்வது நடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் இதை உறுதியாக சொல்கிறேன் என்றால் காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவதால் எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்குமா கிடைக்குமா என்ற ஆயிரம் கேள்விகள் உனக்கு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. மன நிம்மதியால் இல்லாமல் மன நிம்மதி இல்லாமல் இப்போது நீ வாழ்ந்துகிட்டே இருக்கிறாய். இந்த மன நிம்மதியை உனக்கு கொடுத்து நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று நான் அனைத்தையும் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். அதேபோல் இந்த பதிவானது நீ கேட்கிறாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கினால்தான் இதை கேட்க முடியும். தங்கமே, தைரியத்தை வளர்த்துக்கோ, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். முத்தாய்ப்பான மூன்று செய்திகளை கேட்டு உள்ளம் மகிழச் செய்ய போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.